Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வனுஸல்லி அலா ரசூலிஹில் kareem. அம்மா பஅத். ஈமானுடன் நட்கூலி ஆதரவு வைத்தவரும் இரவில் நின்று வணங்குபவரும் அவர்களின் முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் மாதமாம் ரமலானே. ஈமானுடன் நட்கூலியை ஆதரவு வைத்தவரும் இரவில் நின்று வணங்குபவரும் அவர்களின் முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் மாதமாம் ரமலானே. பாவிகளை கொடிய தண்டனையே கொண்டு தண்டிக்கும் நரகத்தை மூடி இன்ப சோனையாம் சுவனத்தை திறந்த மாதமாம் ரமலானே. பாவிகளை கொடிய தண்டனையே கொண்டு தண்டிக்கும் நரகத்தை மூடி இன்ப சோனையாம் சுவனத்தை திறந்த மாதமாம் ரமலானே. மனிதனை வழிகெடுக்கும் ஷைத்தானை விட்டும் மனிதனை புனிதனாக்கும் மாதமாம் ரமலானே. மனிதனை வழிகெடுக்கும் ஷைத்தானை விட்டும் மனிதனை புனிதனாக்கும் மாதமாம் ரமலானே. லட்சோப லட்சம் மனிதர்களை ஒவ்வொரு நாளும் நரக விடுதலை செய்யும் மாதமாம் ரமலானே. லட்சோப லட்ச மனிதர்களை ஒவ்வொரு நாளும் நரக விடுதலை செய்யும் மாதமாம் ரமலானே. பாவங்களை சுட்டெரித்தும் நல்லமல்களுக்கு கணக்கில்லாமல் நன்மைகளை வாரி வழங்கும் மாதமாம் ரமலானே. பாவங்களை சுட்டெரித்தும் நல்லமல்களுக்கு கணக்கில்லாமல் நன்மைகளை வாரி வழங்கும் மாதமாம் ரமலானே. ஆயிரம் மாதங்களை விட மிகச் சிறந்த இரவை தந்திடும் மாதமாம் ரமலானே. ஆயிரம் மாதங்களை விட மிகச் சிறந்த இரவை தந்திடும் மாதமாம் ரமலானே. ஒவ்வொரு சுன்னத்தான நல்லமல்களுக்கு ஃபர்லுடைய கூலியும் ஒவ்வொரு ஃபர்லுக்கு எழுபது ஃபர்லுடைய கூலியை தந்திடும் மாதமாம் ரமலானே. ஒவ்வொரு சுன்னத்தான நல்லமல்களுக்கு ஃபர்லுடைய கூலியும் ஒவ்வொரு ஃபர்லுக்கு எழுபது ஃபர்லுடைய கூலியை தந்திடும் மாதமாம் ரமலானே. ஏழையின் பசியின் உணர்வை உணர்த்திடும், பணத்திமிரு உடல் வலிமையை அடக்கிடும், ஏழையின் மதிப்பையும் மரியாதையையும் உணர்த்திடும் மாதமாம் ரமலானே. ஏழையின் பசியின் உணர்வை உணர்த்திடும், பணத்திமிரு உடல் வலிமையை அடக்கிடும், ஏழையின் மதிப்பையும் மரியாதையையும் உணர்த்திடும் மாதமாம் ரமலானே. மனிதனுக்கு நேர் வழி காட்டிடும் குர்ஆனை இறக்கி வைத்த மாதமாம் ரமலானே. மனிதனுக்கு நேர் வழி காட்டிடும் குர்ஆனை இறக்கி வைத்த மாதமாம் ரமலானே. மிஸ்வாக்கின் நறுமணத்திற்கு வாயின் துர்வாடையை கூட ஒப்பாக்கிய மாதமாம் ரமலானே.
மிஸ்வாக்கின் நறுமணத்திற்கு வாயின் துர்வாடையை கூட ஒப்பாக்கிய மாதமாம் ரமலானே. முதல் பத்தில் ரஹ்மத்தையும், இரண்டாம் பத்தில் மக்ஃபிரத்தையும், மூன்றாம் பத்தில் நரக விடுதலையையும் தந்திடும் மாதமாம் ரமலானே. முதல் பத்தில் ரஹ்மத்தையும், இரண்டாம் பத்தில் மக்ஃபிரத்தையும், மூன்றாம் பத்தில் நரக விடுதலை தந்திடும் மாதமாம் ரமலானே. ஒவ்வொரு பகலிலும் ஒவ்வொரு இரவிலும் மனிதர்கள் இறைஞ்ச கூடிய துஆவை ஏற்றிடும் மாதமாம் ரமலானே. ஒவ்வொரு பகலிலும் ஒவ்வொரு இரவிலும் மனிதர்கள் இறைஞ்ச கூடிய துஆவை ஏற்றிடும் மாதமாம் ரமலானே. இத்தனை சிறப்புகளையும் பொக்கிஷங்களையும் தந்திடும் இனிய ரமலானே வருக வருக என வரவேற்று ரையான் எனும் சுவனம் நுழைந்திட Allah எங்களுக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.